சில பேர் ஒரே நட்சத்திரத்துல திருமணம் பண்றாங்களே, பையனுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நட்சத்திரம், அந்த மாதிரி செய்யலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரே நட்சத்திரமாக இருக்கும் பொழுது இந்த கர்ம தோஷன்றது ஒரு சிலருக்கு பொருளாதார முன்னேற்றத்தை தரதில்லை, தொழிலில் முன்னேற்றத்தை தரதில்லை, ஒரு சிலருக்கு வந்து சொத்து சுகம் அமையறதில்லை, ஒரு சிலருக்கு எப்பவுமே ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் வாழ்க்கை ஃபுல்லாக எத்தனை கோயில்களுக்கு போனாலும் பலன் இல்லைன்னு சொல்றாங்களே, நான் கும்பிடாத தெய்வம் இல்லை.
நல்லா இருக்கு பொருத்தம், ஜாதகம், கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஆனா குழந்தை பிறக்கல, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டாங்க, அப்பவும் குழந்தை பிறக்கல. இந்த மாதிரி இவங்களுக்கு குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்துல பிரச்சனை வரும் முன்னாடியே தெரியும் பொழுது அப்ப அந்த இரு ஜாதகங்களை பொருத்தி என்ன பயன்?
கட்டாயம் அதுக்கு தான் நம்ம பொருத்தம் பார்க்குறோம். ஐந்தாம் இடத்தை கட்டாயம் ஆய்வு செய்யணும்.
சில பேருக்கு அந்த அமைப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஏற்கனவே கல்யாணம் ஆகி விதவையா இருக்கிறவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க, டைவோர்ஸிய கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஆமா, கட்டாயம் கட்டாயம். அதெல்லாம் வந்து பல தோஷங்களையும் தீர்த்துரும். திருமண பொருத்தம்ன்றத ஒரு சாதாரண விஷய விஷயமாக எடுத்துக்கூடாது. ஏன்னா அது இரண்டு நபர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல, இரண்டு குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் அருமையான பதிவுகளும் அருமையான நேர்காணல்களும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இதை நீங்கள் தவற விடாமல் பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறலாம்.
திருமணத்துக்கு முக்கியமா அடுத்து பாக்குறது நட்சத்திர பொருத்தம்னு ஒரு விஷயத்த பாக்குறாங்க. இதுல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல சில நட்சத்திரங்கள்ல வந்து இல்ல இது சரியில்லாத நட்சத்திரம் திருமணத்துக்குன்னு. உதாரணத்துக்கு ஆயில்யமா இருக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, மூலமா இருந்தா ஆணா இருந்தா அதிர்ஷ்டம், பெண்ணா இருந்தா அதிர்ஷ்டம் இல்லை, இந்த மாதிரி சில நட்சத்திரங்களை குறிப்பிடுறாங்க. இதற்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
மூலம் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாதுன்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து இடைச்சொற்களாகத்தான் நான் சொல்லுவேன். எந்த நட்சத்திரமும் கெட்டது இல்லை, எல்லா நட்சத்திரங்களும் நல்லவையே.
நல்ல நட்சத்திரம்
இதை ஏன் இப்படி இடைச்சொற்கள் வந்துச்சு அப்படின்னா, நான் இதனால வந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, ஒன்பதாம் இடமான தனுசு, காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாம் இடமான தனுசுவில் கேது மேல் சந்திரன் நிற்கிறத தான் நம்ம மூல நட்சத்திரம்னு சொல்றோம். ஒருத்தருக்கு சந்திரன் எங்க நிற்கிதோ, எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அதுதான் அவங்க நட்சத்திரம்.
அதுதான் வந்து ராசி. ராசி
அப்போ அந்த இடத்துல கேது மேல சந்திரன் நிற்கிது. அப்போ அவங்களுக்கு ஒரு கேது ஞானக்காரகன். அப்போ அவங்களுக்கு ஒரு ஞானம் இருக்கும், ஒரு லீடர்ஷிப் இருக்கும், ஒரு இன்ட்யூஷன் பவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பின்வருவத்தை முன்னாடியே கணிக்கிறது, இதெல்லாம் இருக்கும்.
கணிக்கிறது.
இது வந்து அந்த காலத்துல கூட்டு குடும்பமா இருந்திருப்பாங்க, எல்லாரும் கூட்டு குடும்பமா இருந்திருப்பாங்க.
ஓகே, கூட்டு குடும்பம்,
அப்போ ஒரு மருமகள் இவ்வளவு ஒரு தரமான இன்ட்யூஷனோட நிர்வாக திறமையோட வரும்பொழுது அது யாருக்கு பிரச்சனையை தரும்?
மாமனாருக்கு தந்துடும்.
பிரச்சனை தரும்.
ஓகே
அப்போ மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே
அதே மாதிரி காலபுருஷனுக்கு நான்காம் இடமான சந்திரனோட வீடான கடகத்துல ஆயில்யத்தின் மேல சந்திரன் இருக்கிறது, அதுதான் அவங்க நட்சத்திரம் இல்லையா? அப்போ ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரன் ஆட்சி பெற இடம், அந்த ராசியில ஆட்சி பெறுது. அப்போ அவங்களுக்கு ஒரு தாய்மை உணர்வு இயற்கையாகவே இருக்கும் இல்லையா? அது சந்திரனோட வீடு. அப்போ அவங்க வந்து எல்லார் மேலேயும் எப்படி இருப்பாங்க? அன்பாக இருப்பாங்க.
அன்பா தான் இருப்பாங்க கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல அதற்கு முன்பாக அன்பாக இருந்தவர் யார்?
அம்மா.
அப்ப அது மாமியாருக்கு ஆகாதுன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே சோ இவங்க வந்து அவங்களோட இடத்த பிடிச்சிருவாங்கன்ற அந்த ஒரு காரணத்துக்கு
அப்படின்றதுக்காக சொன்னாங்க. அது வந்து பார்த்தா அவங்க உயிருக்கு கண்டம்ன்ற மாதிரி இன்னைக்கு மாத்தி வந்திருக்கு.
தவறான ஒரு இது இருக்கு.
இதை வந்து இன்னைக்கு நிறைய ஜோதிடர்கள் வந்து விளக்குனாலும் மக்கள் மாறுறதுக்கு தயாராக இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த காலத்துல கூட்டு குடும்பமா இருந்தாங்க, பொருந்தும். இன்னைக்கு யாரும் மாமியாரோடையும் இருக்கிறதில்ல, மாமனாரோடையும் இருக்கிறதில்ல.
எல்லாரும் தனியா தான் இருக்காங்க.
எல்லாரும் பணிகள் நிமித்தமாக வெளியூர்லயே வெளிநாட்டிலேயே வாழும் பொழுது இது பார்க்க தேவையே இல்லை.
கண்டிப்பாக. இப்ப அடுத்தது என்ன, சில பேர் ஒரே நட்சத்திரத்துல திருமணம் பண்றாங்களே, பையனுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நட்சத்திரம், அந்த மாதிரி செய்யலாமா? ஏன்னா எனக்கு தெரிந்த ஒரு ஆஹ் பெண்ணுக்கும் பையனுக்கும் ஒரே நட்சத்திரம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி பண்ணலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரே நட்சத்திரமாக இருக்கும் பொழுது அவர்களோட திசா புத்திகள் வந்து கூட்டு திசைன்னு சொல்லுவோம் இல்லையா? கூட்டு திசை, திசா சந்தி இது வரும். அப்போ ஒரே தசா புத்திகள் வரும்பொழுது நல்ல திசைகள் பிரச்சனையை தரதில்லை. ஆனா கேது திசையோ எட்டாம் அதிபதி திசையோ ஒன்றாக வரும் பொழுது பிரச்சனைகளை கட்டாயம் தரும். அதனால ஏக நட்சத்திரத்தை தவிர்த்துறது நல்லது.
இப்ப அடுத்து முக்கியமா ஒரு விஷயம், திருமணம் அப்படின்னா நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் நிறைய பொருளாதாரத்துல நல்லா இருப்பாங்க, எல்லா வசதியும் இருக்கும், ஒரு பெண் கிடைத்தா போதும்னு நிறைய பேர் சொல்றாங்க. உனக்கு ஜாதகத்துல கர்மா இருக்கு, இது கர்ம தோஷமான ஜாதகம், அதனாலதான் உனக்கு திருமண தாமதம் ஆகுதுன்னு. இந்த கர்ம தோஷத்துக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தம் இருக்கா உண்மையிலேயே?
கட்டாயம். அதாவது கர்ம தோஷம் அப்படின்றது எல்லாருமே இந்த கர்மாவை தீர்க்கறதுக்காக தான் நம்ம பிறவி எடுத்திருக்கிறோம். இதுல கர்மம் அப்படி கர்மம் அப்படின்றது அதாவது சனி பகவான் குறிக்கக்கூடிய கர்ம தோஷம். அப்போ இந்த சனி வந்து ஒரு ஜாதகத்துல பலம் பெறது கர்மதோஷம்னு நம்ம சொல்றோம். இதை வந்து எங்க குருநாதர் உயர் திரு நெல்லை கே வசந்தன் ஐயா வந்து நாற்பது வருட ஆராய்ச்சியில இதை மக்களுக்காக கண்டுபிடிச்சு அதற்குண்டான வழிமுறைகளையும் சொல்லி தந்துட்டு போயிருக்கார். இந்த கர்மதோஷம் அப்படின்னா என்னன்னா, சனி ஒரு ஜாதகத்துல வலுப்பெறுறது, சனி வலுப்பெறது கர்மதோஷம் அப்படின்னு சொல்றோம். அப்ப வலுப்பெறதுன்னா என்ன? சனி ஆட்சி உச்சமாகிறது, கேந்திரத்துல ஒன்று நான்கு ஏழு பத்தில் சனி இருக்கிறது. அதே மாதிரி ராகு கேதுக்கு வெளியே தனியாக சனி இருக்கிறது. இது எல்லாமே வந்து கர்மதோஷத்தை குறிக்கும்.
கண்டிப்பா.
இதுல வந்து சனி ஆட்சி உச்சம் பெறதையும் எடுத்துக்கலாம். அப்ப இது வந்து கர்மதோஷத்தை குறிக்கும். இந்த கர்மதோஷன்றது ஒரு சிலருக்கு பொருளாதார முன்னேற்றத்தை தர்றதில்லை, தொழில முன்னேற்றத்தை தர்றதில்லை, ஒரு சிலருக்கு வந்து சொத்து சுகம் அமையறதில்லை, ஒரு சிலருக்கு எப்பவுமே ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் வாழ்க்கை ஃபுல்லா எத்தனை கோயில்களுக்கு போனாலும் பலன் இல்லைன்னு சொல்றாங்களே, நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஆனாலும் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த கர்மதோஷம் தரும்.
ஆமாம்.
அப்ப திருமணமும் ஒரு சிலருக்கு தாமதமாகுது, திருமண வாழ்க்கை சரியில்லாம போகிறது, குழந்தை பிறப்பு தடையாகிறது. ஏன்னா குழந்தை பிறப்பும் திருமண வாழ்க்கையில ஒரு அங்கம், முக்கியமான அங்கம்
கண்டிப்பாக. ஏன்னா சந்ததியினுடைய தொடர்ச்சி தானே திருமணமே.
இல்லையா? அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் திருமண வாழ்க்கை பிரச்சனையினாலே அடுத்து குழந்தை பிறப்பு பிரச்சனை ஆயிடுமே.
கண்டிப்பாக.
அப்ப இது எல்லாமே இந்த கர்மதோஷம் தருதானா? கட்டாயம் தருது. இதற்கு வந்து தீர்வு நெல்லைக்கே வசந்தனையா தந்திருக்காங்க. ஆனா இதை வந்து நிறைய ஜோதிடர்கள் இன்னைக்கு தவறாக பயன்படுத்துறாங்க. ஒரு பொருளாதார நோக்கத்திற்காக கூட்டா ஒரு யாத்திரை மாதிரி காசிக்கு கூட்டிட்டு போறது எல்லாம்,
கண்டிப்பா. ஜாதகத்தை பிரச்சனை கர்மா தோஷமா முதல்ல காசிக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறமா பேசலாம்.
ஆமா இதுல கூட்டிட்டு போறது. இதே வந்து நீங்க NKV சிஸ்டம் படித்தவர்கள் இதை செய்ய மாட்டார்கள். ஏன்னா இந்த காசிக்கு கர்மதோஷத்துக்கு போறவங்க தனியாகத்தான் போகணும், அவங்க குடும்பத்தினரோடு மட்டும்தான் போகணும். இதை வந்து நம்ம எப்படி தீர்க்கணுன்ற வழிமுறைகள் NKV ஜோதிடம் படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் மூலமாக நீங்கள் அதை தீர்த்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக. இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, கல்யாணம் நல்லா இருக்கு, பொருத்தம், ஜாதகம், கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஆனா குழந்தை பிறக்கல, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டாங்க, அப்பவும் குழந்தை பிறக்கல. இந்த மாதிரி இவங்களுக்கு குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்துல பிரச்சனை வரும் முன்னாடியே தெரியும் பொழுது அப்ப அந்த இரு ஜாதகங்களை பொருத்தி என்ன பயன்?
கட்டாயம் அதுக்கு தான் நம்ம பொருத்தம் பார்க்குறோம். ஐந்தாம் இடத்தை கட்டாயம் ஆய்வு செய்யணும். ஐந்தாம் அதிபதி போய் நாலுல அமர்றது, எட்டாம் அதிபதி ஐந்தில் அமர்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் குழந்தை பிறப்பத்தை பிறப்பை தடை பண்ணும், தாமதப்படுத்தும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதும் புத்திர தோஷத்தை சொல்லும்.
உம்
ஐந்தாம் அதிபதி போய் நாலு எட்டுல அமர்றதும் புத்திர தோஷத்தை சொல்லும்.
புத்திர தோஷத்தை கொடுக்கும்.
இதற்கு வந்து ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பொருத்தம் பார்க்கும் பொழுதே தெரிஞ்சதுன்னா குழந்தை பிறப்பு நல்ல பலமாக இருக்கக்கூடிய இன்னொரு ஜாதகத்தை இணைக்கிறது தான் நல்லது.
இப்ப இன்னொன்னு என்னன்னா, திருமணம் பார்க்கும்போதே சில பேருக்கு இரண்டாம் திருமணம் தான் நிலைக்கும், இல்ல அதுவும் இல்ல மூணாவது திருமணம் தான் நிலைக்கும் அப்படின்னா நிறைய பேர் ஒண்ணு இரண்டு மூன்று திருமணம் வரைக்கும் செஞ்சவங்க எல்லாம் இருக்காங்க. அப்ப முதல்லயே அவங்களுக்கு மூன்றாவது திருமணம் தான் நிலைக்கும், இல்ல இரண்டாவது திருமணம் தான் நிலைக்கும் அப்படிங்கும்போது அதற்கு வழிகள் சொல்லலாமே. எதற்கு ஒன்று இரண்டு மூன்றுன்னு சொல்லி அந்த ஆண் பெண் வாழ்க்கையை வந்து கஷ்டப்படுத்த வேண்டும்?
இதற்காக தான் வந்து அந்த திருமண பொருத்தத்தை மிகுந்த கவனமாக ஆய்வு செய்ய வேண்டும்.
உம்
இப்போ ஒருத்தருக்கு ரெண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்னாம் அதிபதி இந்த கனெக்டிவிட்டி இருந்தாலே அவங்க காதல் திருமணம் செய்வாங்கன்றது காதல் வரும்.
உம்
பதினொன்னாம் இடம்ன்றது விருப்ப திருமணம். அப்போ இவங்க காதல் திருமணம் செய்வாங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இந்த இரண்டாம் திருமணம், பல திருமணம் அப்படின்ற விஷயங்களை நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னா கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நாம கலப்பு திருமணம், ஜாதி விட்டு ஜாதி திருமணம் பண்றது, அதே மாதிரி இரண்டாவது வாழ்க்கை தர்றது, அதாவது ஒரு விடோவை கல்யாணம் பண்ணிக்கிறதோ இல்லை ஒரு
உம் ஆமா, சில பேருக்கு அந்த அமைப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஏற்கனவே கல்யாணம் ஆகி விதவையா இருக்கிறவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க, டைவோர்ஸியே கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஆமா கட்டாயம் கட்டாயம் அதெல்லாம் வந்து பல தோஷங்களையும் தீர்த்துரும். திருமணத்துல இருக்கிற பல தோஷங்களை விடோவரை கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை டைவர்ஸ் ஆனவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது ஒரு சிறந்த பரிகாரம்.
ஓகே, ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஜோதிடர் அப்படிங்கும்போது அவங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிரும் இல்லையா, இதை இந்த விஷயங்கள் நடக்க போகுதுன்னு.
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா இந்த திருமணம் வந்து பிரச்சனை, இவர்கள் ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க ஜாதகம் பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அப்ப ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது அதற்கு நீங்க வேற ஏதாவது சொல்லலாமே? ஏன்னா முதல்ல ஒரு திருமணம் பண்ணி திருப்பி ரெண்டாவது திருமணம் தான் நிலைக்கும் அப்படிங்கும்போது அந்த ஸ்ட்ரைட்டாவே நல்ல வாழ்க்கைக்கான வழிகள் என்னமோ அதை நீங்க சொல்லிடுங்க.
அதற்கு தீர்வாகத்தான் நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களை விட படிப்பில் குறைந்தவங்களையோ, வசதியில் குறைந்தவங்களையோ, வேறு ஜாதியில் இருக்கிறவங்களையோ, வாழ்க்கை தரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களையோ, ஒரு விமர்சனத்திற்குள்ளான ஒரு விஷயத்தோட கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றோம். அது வந்து அதற்கு பரிகாரமாக அமையும்.
அதாவது இந்த குழந்தையோட இருப்பாங்க, ஒரு பெண் வந்து சின்ன குழந்தையோட இருப்பாங்க, கணவன் இல்லாம இருப்பாங்க, இல்ல பிரிந்திருப்பாங்க, அந்த மாதிரி டைவர்ஸ் ஆனாங்க, அவங்கள மாதிரி பண்றதுனால இதற்கான தீர்வு கிடைச்சிடும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக தீர்வு கட்டாயம் இருக்கும்.
அப்ப இரண்டாவது வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கு இல்லாம போயிடும்.
கண்டிப்பாக. இன்னொன்னு, இது வந்து அவங்க கர்மாவையும் குறைக்கும், ஒரு புண்ணிய காரியம் செய்த ஒரு நிலையையும் தரும்.
இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அதே தான் திருமணம் அப்படின்னு நம்ம பேசும்போது திரும்ப திரும்ப ஒரே விஷயம்தான் வரும். ரொம்ப லேட் ஆயிருக்கும். சில பேர்லாம் ஐம்பது வயசுலதான் கல்யாணமே பண்ணிப்பாங்க. அவங்க முன்னாடி உழைச்சி குடும்பத்துக்காக தன்னுடைய டைம் விட்டுருப்பாங்க, பொருளாதாரம் சேர்க்கணும்னு. இந்த ஐம்பது வயசு ஆகியும் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. ஏன் இந்த கால தாமதம்? அதே குடும்பத்துல இருந்த மத்தவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிருக்கும், இவங்களுக்கு மட்டும் ஆயிருக்காது. ஏன் அந்த கால தாமதம்
ஏன்னா ஆஹ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போயிருக்கிறது. அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் ஏழாம் இடத்துல இல்லை ரெண்டாம் இடத்திற்கு சம்மந்தப்படுறது அவங்களுக்கு காலதாமதமான திருமணத்தை தரும். இவங்க கல்யாணமே ஆகாது அப்படின்ற அமைப்பையும் நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம்.
சொல்லிடுறீங்க நீங்க? ம்.
அதற்கு தீர்வாகத்தான் நாம இதை சொல்றோம். வாழ்க்கை இழந்தவர்களுக்கு வாழ்க்கை கொடுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது வந்து இதற்கு ஒரு சிறந்த பரிகாரம்.
சோ அந்த தாமத திருமணமா இருக்கிறவங்க ஐம்பது வயசு ஆயிடுச்சுனாக்கா நம்ம வந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு
எதிர்பார்ப்புல குறைச்சிட்டு இன்னொருவருக்கு வாழ்க்கை தரும் பொழுது இவர்களுக்கும் வாழ்க்கை கிடைக்கிறது.
வாழ்க்கை கொடுக்கும். உங்களுடைய அனுபவம்ன்றது பெருசு, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஸோ நீங்க பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு நீங்க கரெக்ட் பண்ண விஷயம், நான் இப்படி வண்ணா வந்தாங்க நான் சொன்னதை கேட்கல, அதுக்கப்புறம் இந்த கரெக்ஷன் பண்ணி இந்த மாதிரி விஷயம் நடந்ததுன்னா என்ன மாதிரியான அனுபவம்,
இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இரண்டாவது திருமணம் தான் அமையும் அப்படின்னு இரண்டு தாரம் அமையுன்ற விதி இருந்தது.
வாய்ப்புகள் இருக்கு?
அப்ப அவருக்கு பரிகாரமா நான் சொன்னேன், நீங்க வந்து உங்களை விட வசதி குறைந்த பெண்ணுக்கோ, உங்கள் ஜாதி விட்டு வேற ஜாதியோ, இல்லை ஒரு ஆர்ஃபன்ல இருக்க பெண்ணையோ இவங்களை கல்யாணம் பண்ணிக்கங்க, இது உங்க திருமண வாழ்க்கையை பிரச்சனை இல்லாம கொண்டு போகும்னு சொன்னோம். ஆனா அவங்க அதற்கு இது பண்ணாம ஒத்துழைக்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஜாதியிலேயே அவங்க அந்தஸ்துக்கு தகுந்த இடத்துல நல்லா நிறைய செலவு பண்ணி விமர்சையா கல்யாணம் பண்ணாங்க. அந்த பெண் மறுநாளே தாலியை கழட்டி வச்சுட்டு அவங்க பிறந்த வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஏன் இது வந்து ஜாதகம் பார்த்து பிடிச்சு போய் சரின்னு சொல்லி தானே நடக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம்.
அப்படி இருந்தா இது நடந்திருக்க கூடாதே.
உம்
பெண்ணுக்கு விருப்பம் இல்லாம தானே இது நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
இவரோட ஜாதகம் அங்க வேலை செஞ்சிருச்சு இல்லையா, இரண்டாவது திருமணம்.
ஓகே, திருமணம்.
இப்போ என் வழிகாட்டுதலின் பேர்ல அதுக்கப்புறம் அவரு டைவர்ஸ் ஆன இன்னொரு பெண்ணை மணந்து இப்ப நல்லா இருக்காங்க. அப்ப ஜாதகம்ன்றது வெற்றி பெற்றுருச்சு.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஏன்னா ஒருத்தருக்கு இதுதான் விதி அப்படிங்கும்போது நிறைய எல்லாருடைய எண்ணமே என்னன்னா, அவங்க ஆசைக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய மதத்திலேயோ அவங்களுடைய சொந்த ஜாதியிலையோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதா எல்லா மனுஷங்களோட ஆசையும். ஆனா நம்மையும் தாண்டி விதி என்ற ஒரு விஷயம் இருக்கு. அது இப்படிதான் ஆல்ரெடி எழுதப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறீங்க திருமணம் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
நல்லது. இன்னைக்கு
அதற்காகத்தான் நம்ம வந்து திருமண பொருத்தம்ன்றத ஒரு சாதாரண விஷய விஷயமாக எடுத்துக்கூடாது. ஏன்னா அது இரண்டு நபர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல, இரண்டு குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்ப இதுல காதல் இருக்கிறதா, அந்த பெண்ணிற்கோ ஆணிற்கோ ஏற்கனவே காதல் இருக்கிறதா, அப்படி இருந்தால் அவர்களிடம் சம்மதம் நல்லா கேட்டுக்கங்கன்னு நாங்கள் முதலே சொல்லுவோம். அந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பொழுது நீங்க பெண்ணிடமோ பையனிடமோ நன்றாக கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அதையும் மீறி அவங்க இல்லை எங்க பெண் நாங்க சொன்னதுதான் கேட்கும்பாங்க. அப்ப அந்த பெண்ணை தனியாக அழைத்து நம்ம கேட்கும் பொழுது அந்த பெண் ஆமா நான் ஏற்கனவே இன்னொருத்தரை விரும்புறேன்.
ஓகே, இதெல்லாம் நீங்க ஆல்ரெடி வந்து ஜாதக பார்த்து சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா அதனாலதான் உங்களுக்கான அழைப்பு இன்னைக்கு திருவருள் டிவில வந்து திருமணத்தை பத்தி நீங்க எந்த அளவுக்கு உள் உணர்ந்து பார்த்து நிறைய விஷயங்கள் சொல்றீங்கன்னு சொல்லி கண்டிப்பா பார்த்துருக்க நேர்கள் உங்க வீட்டுல யாருக்காவது திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம்.
கண்டிப்பாங்கம்மா.
இவருடைய துல்லியத்தன்மை அனுபவம்ங்கிறது ரொம்ப பெருசு. ஏன்னா நமக்கே தெரியாம நிறைய பேர் வந்து இந்த உலகத்துல நிறைய அனுபவம் வாய்ந்த திறமை மிக்க ஜோதிடர்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஸோ உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு தேவை இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கால் பண்ணுங்க. இவர்கிட்ட திருமண பொருத்தத்துக்கான எல்லா கிளாரிபிகேஷனும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இவர் பிரசன்ன ஜோதிடரும் கூட. பிரசன்னத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் சால்வ் பண்ணி கொடுத்துட்டு வராரு. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை இதை பத்தி நம்ம பார்க்கலாம். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார். நன்றி.
நன்றிம்மா.
நேயர்கள் அனைவரும் இந்த பதிவை பார்க்கறதோட இல்லாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்ககிட்டேருந்து வர ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு பதிவும் முத்தான பதிவுகள் நிச்சயமாக இன்னைக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய பதிவுகள் உங்களை வந்து சேரும். ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.